வெள்ளத்தினால் பாடசாலை உபகரணங்களை இழந்த மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சீரற்ற காலநிலையால் அம்பாறை மாவட்டத்தில் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தினால் பெருமளவு பாதிக்கப்பட்ட சாய்ந்தமருது பொலிவோரியன் கிராமத்தில் உள்ள எக்கட் வீட்டுத்திட்ட குடும்பங்களின் பிள்ளைகளுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு சாய்ந்தமருது பொலிவோரியன் கலாச்சார மத்திய நிலையத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வு சாய்ந்தமருது பிரதேச செயலக உத்தியோகத்தர்களின் நிதி பங்களிப்புடன் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் நலன்புரி அமைப்பின் ஏற்பாட்டில் பிரதேச செயலாளரும் நலன்புரி அமைப்பின் தலைவருமான எம்.எம். ஆஷிக் தலைமையில் இடம்பெற்றது. ஏற்பட்ட பெரும் வெள்ளம் காரணமாக இக்குடும்பங்களின் பாடசாலை செல்லும் பிள்ளைகளின் கற்றலுபகரணங்கள் உட்பட உடைமைகளும் பெருமளவு சேதமடைந்துள்ளன. இந்நிகழ்வில் உதவி பிரதேச செயலாளர் எம்.ஐ. முவாஃபிகா, சமுர்த்தி தலைமை பீட சிரேஷ்ட முகாமையாளர் ஏ.சி.ஏ. நஜீம், நிர்வாக உத்தியோகத்தர் எம்.எம். ரம்சான் உள்ளிட்ட என பலர் கலந்து கொண்டனர்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.